ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் மோகன்ராஜ். நம்ம இப்போ பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோன் எப்படி நம்ம வந்துட்டு டெய்லி என்னோடய இன்கம் பார்த்தீங்கன்னா ஒரு $200 மேலே வந்துட்டு இருக்குது பெர் டே, ஓகேங்களா. ஆல்மோஸ்ட் டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு 19,000 சம்திங் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறேன். அது போக மாதம் ஒரு 4 lakhs பக்கம் வந்துட்டு எனக்கு இந்த ஆட்டோன் மூலிமா இன்கம் பார்த்துட்டு இருக்கிறேன், ஓகேங்களா. ஸோ இதில் வந்துட்டு ஜாயின் பண்ணலாமா வேண்டாமான்ட்டு ஒரு ரெண்டு இன்ஃபர்மேஷன் நான் காட்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணுறதோ பண்ணாதோ உங்களோட சாய்ஸ். அதுக்கப்புறம் பிளான் வந்துட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா. ஸோ இதில் ப்ரெஸ் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியா, இதில் நீங்கள் சைட்டில் போயிட்டு நீங்கள் ஏர்டோனை பற்றி நீங்கள் வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா. ஸோ அதில் வந்துட்டு ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. ஸோ இந்த பிளாக் செயினை வந்துட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. ஏர்டோன் DAO ஈஸியாக decentralised autonomous organisation focus on building advanced smart contract. So இது வந்து full and full decentralised project தான், ஓகேங்களா. ஸோ நீங்கள் இதோட சிஓ பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்துட்டு இருக்கிறாங்க, ஓகேங்களா. ஸோ இதோட ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வந்துட்டு அவங்க வந்துட்டு அட்மின் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்த சாஃப்ட்வேர்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஓகேங்களா. ஸோ அது போக இன்னொரு வெப்சைட்டில் நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ அடுத்த சைட்லேயே நீங்கள் வந்துட்டு இதை சர்ச் பண்ணிவிட்டு இந்த சைட்டில் நீங்கள் உள்ள போய் பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ இதில் ஆட்டோன் DAO, ஓகேங்களா. இதில் அதே மாதிரி தான் போட்டிருப்பாங்க இந்த டோன் காயின் பற்றி. ஸோ டோன் காயின் பார்த்தீங்கன்னா பிளாக் செயின் எக்கோ சிஸ்டம், அது போக ஸ்டேக்கிங் பிளாட்ஃபார்ம் மட்டும் இதிலே வந்துட்டு மென்ஷன் பண்ணி சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா. அதே மாதிரி இந்த சாட் ஜிபிடியில் கூட நம்மளோட ஆர்பிட்ரேஜ் ட்ரேட் பாட்ஸ், ஓகேங்களா. இது மூலிமா, அதாவது பாட் மூலியமாகவும் நம்ம வந்துட்டு இன்கம் வந்துட்டு எடுத்து கொடுக்குறாங்க. டான் பார்த்தீங்கன்னா full and full staking program, ஓகேங்களா. ஸோ ஸ்டேக் பண்ணுறது மூலிமா நமக்கு டெய்லி ரிட்டர்ன்ஸுங்கிறது நம்மளுக்கு கிடைக்கிது, ஓகேங்களா. ஸோ இது எல்லாமே நாங்கள் ஓரளவுக்கு வெரிஃபை பண்ணிட்டு தான் இந்த ப்ராஜெக்ட் எடுத்துருக்கிறோம். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் மேலே நீங்கள் ட்ரஸ்ட் இருக்குதுன்னா மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், ஓகேங்களா. ஸோ இல்லை சார் எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வந்துட்டு PDF பார்க்கலாம். ஓகே நம்ம இப்போ நம்ம வந்துட்டு டானோட வந்துட்டு பிளானை பார்க்கலாம், ஓகேங்களா. ஸோ ஏர்டோன் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா எக்ஸ்சேஞ்சிலையும் வந்துட்டு இந்த காயின் வந்துட்டு இருக்குது. நம்மளுக்கு வித்ட்ரால் கொடுக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டோன் காயினை தான் கொடுக்குறாங்க. நீங்கள் கிரிப்டோவில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். சப்போஸ் நீங்கள் கிரிப்டோவில் இல்லை அப்படின்னா மேலே தெரிய நம்பருக்கு வந்துட்டு கால் பண்ணுங்கள். பிளான் ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு A to Z வரைக்கும் கிளியராக சொல்லிக் கொடுக்குறேன், ஓகேங்களா. நீங்கள் ஒரு முதலீடு பண்ண நான் ரெடியாக இருக்கிறேன், எனக்கு ஒரு பெஸ்ட் இன்கம் டெய்லி எனக்கு கிடைக்கணும், எனக்கு டெய்லி வித்ட்ரால் போட்டால் எனக்கு கரெக்டாக எனக்கு வரணும், நான் இது மூலிமா வந்துட்டு நான் இன்கம் பார்க்கணும், நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுக்கணும், டபுளாக பண்ணணும், ட்ரிபிளாக பண்ணணும், நிறைய இதில் ஏமாந்துட்டேன் அப்படின்னு நினச்சிருந்தால் மட்டும் அந்த மாதிரி இருக்கிற பர்சன் மட்டும் இந்த வீடியோ பாருங்கள், ஓகேங்களா. ஸோ டைம் பாஸ் பண்ண வேண்டாம். லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் இந்த வைப், ஓகேங்களா. 2026 கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இது full and full block chain மூலியமாக தான் இயங்குது. நம்ம யூஸ் பண்ணுறது எல்லாமே ஒரு பிளாக் செயின் தான். ஓகேங்களா? ஸோ லீடர்ஷிப் பார்த்தீங்க அப்படின்னா வினய் பட்டேல், அது பார்த்தீங்கன்னா மேக்ஸ் மிலன் க்ரௌன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேனுவல் மென்னி. ஸோ இவங்க தான் வந்துட்டு இதோட ஓனர்ஸ். ஓகேங்களா? இந்த காயின் பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராமோட ஓன் காயின், டோன் காயினுங்கிறது டெலிகிராமோட ஓன் காயின். அவங்களோட தான் டைஅப் பண்ணி இந்த காயின் வந்துட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்துட்டு ரன் பண்ணுறாங்க. ஓகேங்களா? நீங்கள் எல்லா எக்ஸ்சேஞ்சிலையும் இருக்குதுன்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க, பினான்ஸ் முதற்கொண்டு. ஓகேங்களா? அது மாதிரி இந்த ரேங்க் வந்துட்டு ஒரு 30 ரேங்க்குள்ளே வந்துட்டு இந்த காயின் இருக்குது. ஓகேங்களா? So Arbix.io and based arbitrage bot, நம்ம அதில் பார்த்தோம் பார்த்தீங்களா? இது வந்து பாட்டு மூலியமாகவும் நம்மளுக்கு வந்துட்டு இன்கம் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அது போக நம்ம வந்துட்டு ஸ்டேக்கிங் மூலியமாக நம்ம பண்ண போகிறோம். நம்ம பாட்டு மூலியமாக பண்ண போகிறோமா இல்லை ஸ்டேக்கிங் மூலியமாக பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ ஆர்பிக்ஸுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பாட் டெய்லி வந்துட்டு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸுங்கிறது எப்படி வேணால் இருக்கலாம், முன்ன பின்ன மாறி கூட வரலாம். ஓகேங்களா? வரலாம், வராமலும் போகலாம், உங்களுக்கு அதிகமாக வரலாம், கம்மியாக வரலாம். ஸோ நம்ம அதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஸோ நம்ம வந்துட்டு டெய்லி என்ன தேவை, ஃபிக்ஸ்டான ஒரு இன்கம். இப்போ நம்ம 1 லட்சம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு டெய்லி ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ வரும் அந்த மாதிரி தான் பார்க்கணும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 வகையான பேக்கேஜ் கொடுத்துக்கிறாங்க. இந்த addton.ioவில் ஸ்டேக்கிங் பிளாட்ஃபார்மில் ஒரு 5 விதமான பேக்கேஜ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதில் ROI நம்ம செல்ஃபாக பண்ணுறதுக்கு இன்கம், லீடர்ஸ் இன்கம் இருக்குது. ஓகேங்களா? அது போக பைனரி இன்கம் இருக்குது. 200 நாளைக்கு ஆஃப் காயின் வந்துட்டு சீட்டோனாக கிடைக்கும், ஆஃப் காயின் வந்து டோன் காயினாக கிடைக்கும் பைனரிக்கு மட்டும். ஓகேங்களா? அது போக பேசிவ் ராயல்ட்டி இன்கம் இருக்குது, அது போக ராயல்ட்டி கிளப் இன்கம் இருக்குது. இன்னொன்று என்னென்னா சேலரி இன்கம் உள்ளே இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீட்டோனாக தான் வரும். ஓகேங்களா? சேலரி இன்கம்ங்கிறது நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு அடிஷ்னலாக கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அது வந்துட்டு நம்ம ஐடி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். மற்ற எல்லா காயினும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு எக்ஸ்சேஞ்சில் கொண்டு போய் நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் பினான்ஸு, கூகாயினு, டெல்டா எக்ஸ்சேஞ்ச் இந்த மாதிரி எல்லா இதுலேயும் வந்துட்டு இந்த டோன் காயினுங்கிறது நம்ம வந்துட்டு சப்போர்ட் பண்ணும். ஓகேங்களா? எல்லா எக்ஸ்சேஞ்சிலையும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு பாட் மூலிமா சம்பாதிக்கக்கூடிய இன்கமே. ஸோ இந்த பிளான் நமக்கு வந்து தேவைப்படாது. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு எந்த பிளான் தேவை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ நம்மளோட ஸ்டேக்கிங் பிளாட்ஃபார்ம் இதுதான் நம்மளுக்கு தேவை. ஓகேங்களா? இதில் வந்துட்டு நான் தெளிவாக சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பேக்கேஜ் என்ன, $110. ஓகேங்களா? இதுக்கு டெய்லி பார்த்தீங்கன்னா 0.60% டெய்லி நம்மளுக்கு கிடைக்கும். மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் நம்மளுக்கு இன்கம் வரும். சரிங்களா? மேக்ஸிமம் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா $250 வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்க முடியும். இதில் இன்னொன்று என்னென்னா, 3 டேரக்ட் நீங்கள் $110 நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு 0.60% கிடச்சது உங்களுக்கு 0.70% உங்களுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட் லெவலில் இது வந்து ஓப்பன் ஆயிரும். சரிங்களா? அப்போது யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க, ஒரு டாலரோட வேல்யூ இப்போதைக்கு 94 ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம ஐடி போடும்போது என்ன ரேட்டோ அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது கம்மியாக இருந்தாலும் ஓகே, அதிகமாக இருந்தாலும் ஓகே. ஓகேங்களா?
$110 பண்ணுறோம் அப்படின்னா டெய்லி நம்மளுக்கு எவ்வளோ சொன்னால் 0.60%. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் $330, $990, $1980. ஓகேங்களா? நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக $3300 சொல்லிடுறேன். ஏன்னா ஒவ்வொரு பேக்கேஜும் சேம் தான். $110 எப்படி சொல்லணும் அதே மாதிரி தான் இந்த செகண்ட் பேக்கேஜுக்கும் 0.665% டெய்லி கிடைக்கும். 990 பண்ணிங்கன்னா 0.70% கிடைக்கும். 1980 பண்ணால் 0.75% கிடைக்கும். $3300 பண்ணால் 0.80% நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? எல்லாம் ஒன்று தான். ஒவ்வொரு லெவலுக்கும் நீங்கள் ஃபஸ்ட் லெவலில் ஐடி போட்டு ஃபஸ்ட்டு பேக்கேஜ் போட்டிங்கன்னா ஃபஸ்ட் லெவல் ஓப்பன் ஆகும். செகண்ட் பேக்கேஜ் போட்டிங்கன்னா 3 லெவல் ஓப்பன் ஆகும். தேர்டு பேக்கேஜ் போட்டிங்கன்னா 5 லெவல் வரைக்கும் ஓப்பன் ஆகும். ஃபோர்த்து பேக்கேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு 10 லெவல் ஓப்பன் ஆகும். அண்டு ஃபைனல் $3300 நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா லெவல் இன்கமும் நமக்கு கிடைக்கும். 20 லெவல் வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ நீங்கள் வந்துட்டு $3300 பண்ணுறீங்க, ஆல்மோஸ்ட் ஒரு 3,10,000 முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி 0.80% நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போது $24 நம்மளுக்கு டெய்லி இன்கமாக வரும். இதுவே நீங்கள் யாருமே ரெஃபரல் பண்ணவே இல்லை அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு $7,500 வரைக்கும் நம்மளுக்கு இன்கம் வரும். அது என்ன சார் 3300, 110, 1980 என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஐடி போடும்போது ஒரு 10% நம்ம வந்து சேர்த்து நம்ம பண்ண போகிறோம். ஓகேங்களா? $100 பண்ணால் 110 பண்ண போகிறோம். 3300 பண்ணால் சரி $3000 பண்ணால் 3300 பண்ண போகிறோம். அந்த $300ங்கிறது நம்மளுக்கு வித்ட்ரால் ஃபீஸாக ஃபஸ்ட்டே வந்துட்டு நம்மளுக்கு பிடிச்சிப்பாங்க. நம்ம வித்ட்ரால் பண்ணும்போது எந்த வித சார்ஜஸும் பிடிக்க மாட்டாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கன்ஃபியூஸாக இருந்தது அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள். அப்போ $3300 நீங்கள் ஐடி போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி 0.80% $24 உங்களுக்கு கிடைக்கும். இன்ட்டு 94 ரூபா, ஆல்மோஸ்ட் 2200 ரூபாய்க்கு மேலே வரும். சரிங்களா? இதே பேக்கேஜில் நீங்கள் ஒரு நபர் அறிமுகப்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெய்லி 0.80 வந்தது 0.90 உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போது இன்னொரு $3 உங்களுக்கு அடிஷ்னலாக எக்ஸ்ட்ரா வரும். $27 சம்பாதிப்பீங்க. அது போக நீங்கள் $3000 பண்ணிங்கன்னா உங்களுக்கு 4 மடங்கு உங்களுக்கு உங்களுடைய இன்கம் வந்து ரிட்டர்னாக வரும். ஐ மீன் $12,000 வரைக்கும் உங்களோட இன்கம் வரும். 12 லட்ச ரூபா. ஓகேங்களா? இது செல்ஃபாக பண்ணுறவங்களுக்கு. நீங்கள் டீம் எடுத்து பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லெவலில் நீங்கள் ஒரு ஐடி போடுறீங்க அப்படின்னா 2.5% உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். $3000 2.5% எவ்வளோ? $75 உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்துட்டு இன்கம் வரும். சாரி, $25 உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வரும். சாரி, $75. ஓகேங்களா? $1000க்கு உங்களுக்கு $25னா $3000க்கு உங்களுக்கு $75 வரும். அதுவே செகண்ட் லெவலில் யாராச்சும் இருக்கிறாங்கன்னா 1%, 3 to 5 level வரைக்கும் இருந்தாங்கன்னா 0.5% நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இது லீடர்ஸ் இன்கம்க்கு ஒன் டைம் கிடைக்கிறது. பைனரி இன்கம் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்கிறதுல இதில் $100 நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேர் மேட்ச் வந்துட்டு வெறும் 10% உங்களுக்கு கிடைக்கும். $300 பண்ணிங்கன்னா 15% கிடைக்கும். $900 பண்ணால் 20% கிடைக்கும். $1800 பண்ணிங்கன்னா உங்களுக்கு 30% கிடைக்கும். இதுவே $3000 பண்ணிங்கன்னா ஒவ்வொரு பேர் மேட்சுக்கும் உங்களுக்கு 50% உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதுதான் கணக்கு. இப்போது நீங்கள் $3000 பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கீழே $100 வந்தால் கூட பேர் மேட்ச், அதாவது லெஃப்ட்டில் ஒரு நபர் ரைட்டில் ஒரு நபர், ஓகேங்களா, வந்தாங்கன்னா உங்களுக்கு வெறும் 10% உங்களுக்கு போனஸாக கிடைக்கும் $100 பண்ணிங்கன்னா பைனரி. இதுவே $3000 நீங்கள் பண்ணினீங்கன்னா லெஃப்ட் ரைட்டில் ஒரு நபர் ரெண்டு நபர் வரும்போது, இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் $3000 பேக்கேஜில் இருக்கிறீங்க, உங்களுக்கு கீழே லெஃப்ட்டில் ஒரு நபர் $3000, ரைட்டில் ஒரு நபர் $3000, ஓகேங்களா. அப்போது அதில் பேர் மேட்ச் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 50%க்கு $1500 நம்மளுக்கு கிடைக்கும். அந்த $1500 200 நாள் எடுத்து வச்சு பிரித்து டெய்லி நம்மளுக்கு ஒரு $7.50 சம்திங் டெய்லி வரும். சரிங்களா? அதில் பாதி பாதி வந்துட்டு உங்களுக்கு சீட்டோன் காயினாகவும் பாதி வந்துட்டு உங்களுக்கு டோன் காயினாகவும் வரும். சரிங்களா? 200 நாளைக்கு உங்களுக்கு வரும். சீட்டோனுங்கிறது பார்த்தீங்கன்னா ஐடி போகிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டோனுங்கிறது நம்ம எக்ஸ்சேஞ்சில் போய்ட்டு நம்ம USDT, Ethereum, bitcoin இந்த மாதிரி வந்துட்டு நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இந்த பிளான் உங்களுக்கு புரியல, எனக்கு இந்த பைனரி இன்கம் புரியல அப்படின்னா எனக்கு எல்லாமே எனக்கு கால் பண்ணி கேளுங்க. சரிங்களா? பேசிவ் ராயல்ட்டி இன்கம், இதை வந்துட்டு முக்கியமான இன்கம் என்னென்னா, உங்களுக்கு கீழே ஒரு நபர் ஒரு $3000 கணக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு பேக்கேஜ் சொன்னால் நீங்கள் மற்ற பேக்கேஜில் கணக்கு வச்சுக்கோங்க ஈஸியாக. சரிங்களா? உங்களுக்கு கீழே $3000 ஒரு நபர் வராங்க அப்படின்னா அவங்க டெய்லி $24 சம்பாதிப்பாங்க. $24 25% எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா $6 உங்கள் ஐடிக்கு வரும். இப்போ நான் வந்துட்டு ஒரு நபர் $3000 இன்வைட் பண்ணுறேன், அவங்க டெய்லி $24 சம்பாதிப்பாங்க. 24ல் $6 எனக்கு வரும். அப்போ செகண்ட் லெவலில் இருக்கிறவங்களுக்கு 5%, 3 to 5 லெவலில் இருக்கிறவங்களுக்கு 2%, 6 to 10 லெவலில் இருக்கிறவங்களுக்கு 1%, 11 to 20 லெவலில் இருக்கிறவங்களுக்கு 0.5% நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராயல்ட்டி கிளப் ரூல்ஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ராயல்ட்டி இன்கம் கிடைக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் ஃபஸ்ட்டு கிளப் அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு $900 பிஸ்னஸ் கொடுத்துருக்கணும், 2 பேர் டைரக்டில் இருக்கணும். இதுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிளப்புக்கு நமக்கு இன்கம் வந்துட்டு ஒரு $5 to $6 வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. சரிங்களா? இது ஒரு கேப்பிங் $1000 வரைக்கும் நம்ம சம்பாரிச்சிக்கலாம். கிளப் 2க்கு பார்த்தீங்க அப்படின்னா 25% வித்ட்ரால் இன்கம் எடுத்து வச்சு யார் யார் வித்ட்ரா பண்ணாங்களோ அந்த கிளப் 2ல் இருக்கிறவங்களுக்கு, ஓகேங்களா, $2700 வந்துட்டு நீங்கள் டைரக்டில் வந்திருக்கிறீங்க அப்படின்னா டைரக்டில் போட்டிருக்கணும். 3 பேர் டைரக்டில் மஸ்ட்டாக இருக்கணும். சரிங்களா? அதுக்கு வந்துட்டு கேப்பிங் பார்த்தீங்கன்னா $3000 வரைக்கும் நீங்கள் சம்பாரிச்சிக்கலாம். மூணாவது கிளப்புக்கு பார்த்தீங்கன்னா $5400 இருக்கணும் டேரெக்டில், 4 மெம்பர்ஸ் மஸ்ட்டு, $7500 வரைக்கும் நீங்கள் சம்பாரிச்சிக்கலாம். ஃபோர்த்து கிளப்பில் பார்த்தீங்கன்னா டெய்லி உங்களுக்கு $8100 இருக்கணும் ஃபோர்த்து கிளப்புக்கு, 5 பேர் இம்பார்ட்டன்ட், $12,500 வரைக்கும் நீங்கள் சம்பாரிச்சிக்கலாம். இப்போ நான் இருக்கிறது ஃபிஃப்த்து கிளப்பில் எனக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு கிளப் இன்கம் பார்த்தீங்கன்னா ஒரு $40 சம்திங் வருது.
$15,000 டேரெக்டில் முடிச்சிருக்கணும், 7 பேர் டேரெக்டில் இருக்கணும், $25,000 வரைக்கும் நம்ம கேப்பிங் சம்பாரிச்சிக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்துட்டு நீங்கள் எந்தெந்த கிளப்பில் அச்சீவ்மெண்ட் பண்ணுறீங்களோ அந்தந்த கிளப்புக்கான இன்கம் மட்டும் தான் கிடைக்கும். நீங்கள் எல்லா கிளப்புக்கான இன்கமும் நம்ம சேர்ந்து வராது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் சேல்ரி ரிவார்ட்ஸ். சேல்ரி பார்த்தீங்க அப்படின்னா சீட் ஒன்று கைனாக கொடுக்குறாங்க. நீங்கள் லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் பிஸ்னஸ் பண்ணிட்டு போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு $5,000க்கும் லெஃப்ட் ரைட் பேர் மேட்ச் ஆகிறதுக்கும் உங்களுக்கு $5லேருந்து உங்களுக்கு $5,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. சரிங்களா? இதில் 20 வாரத்துலேருந்து 50 வாரம் வரைக்கும் நம்மளுக்கு இன்கம் வரும். ஓகே, இப்போ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்க்கலாம். ஸோ மஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு இமெயில் ஐடிக்கு நீங்கள் 3 அக்கௌண்ட் வரைக்கும் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது போக ஆர்ஓஐ பார்த்தீங்கன்னா செல்ஃபாக வரவங்களுக்கு 2.5 மடங்கும், டீம் எடுத்தீங்கன்னா 4 மடங்கும் கிடைக்கும். வித்ட்ராவல் பார்த்தீங்க அப்படின்னா $10லேருந்து ஒரு நாளைக்கு நீங்கள் $200 வரைக்கும் நீங்கள் வந்துட்டு கொடுத்துக்க முடியும். அதே மாதிரி இந்த சீட் ஒன் கைனை வந்துட்டு நீங்கள் வச்சுருக்கிறீங்க உள்ள பைனரி இன்கம் மேட்ச் ஆகி வரும், சேலரி இன்கம் மேட்ச் ஆகி எல்லாம் வரும். சரிங்களா? அந்த இன்கமெல்லாம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் 10ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ஐடி போட்டுக்கோங்க, இல்லை லீடர்ஸ்க்கு நீங்கள் மூவ் பண்ணி அது வந்து விற்றுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதுதான். ஓகேங்களா? அப்கமிங் ப்ராஜெக்ட் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீம் காயின்ஸ் இதெல்லாம் அடுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க உள்ள NFT, அது போக கிராம் செயின் இதுவும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு சைட்டில் ஷோ ஆகுது. ஓகேங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா கார்டும் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இந்த கார்டு வச்சு நம்ம சொல்லுவாங்கள்ல, பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டுக்கலாம், டீசல் போட்டுக்கலாம். ஸோ இது வந்துட்டு அடுத்தடுத்த ஃப்யூச்சரில் வந்துட்டு வர இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கேளுங்க. அது போக இதில் வந்துட்டு மீட்டிங்கு நம்மளுக்கு நடக்குது டெய்லி. ஸோ நான் கம்யூனிட்டி குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா இதில் வந்துட்டு ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நான் இதில் பார்த்தீங்கன்னா பெர் டே 19 பக்கம் இன்கம் பார்த்துட்டு இருக்கிறேன். இது ஃபேக்கெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு சார் நீங்கள் இன்கம் எடுக்கிறத வந்துட்டு எனக்கு ஒரு ப்ரூஃப் மாதிரி காட்டுங்க அப்படின்னாலும் நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன், நான் ப்ரூஃபோட வீடியோ போட்டிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் நீங்கள் செக் பண்ணி பார்க்கல அப்படின்னா எனக்கு தெரியல சார் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியராக சொல்லித்தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாபாய், சியோ. இந்த வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க. Thank you.